நீயே எழுதேன்டா. பத்து தடவை படிக்கிறதும் சரி, ஒரு தடவை எழுதுறதும் சரிடா. சும்மாறா, நீ வேணா எழுதுடா. இந்த பைய சொன்னா கேட்க மாட்டான். அண்ணா, உங்க செல்லக்குட்டிக்காக ஒரு உதவி செய்ய முடியுமாண்ணா? இல்லைண்ணா, சோசியல் சயின்ஸ் மட்டும் அசைன்மெண்ட் எழுதி கொடுக்க முடியுமாண்ணா? மீதி நாளும் நான் எழுதிடுவேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, உங்கள் செல்லக்குட்டிக்காக செய்யக்கூடாதா? தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. இந்த அறிவுரை சொல்கிறவனுங்களாம் பக்கத்தில் வைக்கவே கூடாது. இவனுங்களும் ஜாலியாக இருக்க மாட்டானுங்க, நம்மளையும் ஜாலியாக இருக்க விட மாட்டானுங்க. ச்சே, என்னடா இது. அண்ணா, உங்கள் பட்டுக்குட்டிக்காக ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமாண்ணா? அட பயலே.
அண்ணா, சயின்ஸ் மட்டும் அசைன்மெண்ட் எழுதி கொடுக்க முடியுமாண்ணா? மீதி நாள் நான் எழுதுவேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, உங்கள் பட்டுக்குட்டிக்காண்ணா. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
நீ எழுதண்டா, ஏன்டா அவங்கள தொந்தரவு பண்ற எல்லாரையும்? இவனுக்கு நான் புத்திசாலியா இருக்கேன்னு பொறாம. கையை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, மூளையும் யூஸ் பண்ணணும். இவனுக்கு அது இருந்தா தானே, அது கிடையாதே இவனுக்கு. அண்ணா அண்ணா உங்க லட்டுக்குட்டிக்காக ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமாண்ணா?
அண்ணா அண்ணா தமிழ் மட்டும் அசைன்மெண்ட் எழுதி கொடுக்க முடியுமாண்ணா? மீதி நாள் நான் எழுதுவேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, உங்கள் லட்டுக்குட்டிக்காக செய்யுங்கண்ணா ப்ளீஸ். சரி, thank you so much. தேங்க்யூண்ணா.
ஐயாவோட மூளையை பத்தி உனக்கு தெரியாது. பகவான் ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரா, உன்னுடைய செயலால் எதை அடைகிறாயோ அதை கொண்டு மகிழ்ச்சியாக இருன்னு. ஏன்டா மத்தவங்களை எழுத சொல்ற? நீ தாண்டா படிக்கிற, நீ தாண்டா எழுதணும், அப்பதான் மனசுல பதியுண்டா. பெரிய தத்துவ ஞானி சொற்பொழிவாற்றாரு. இந்த உலகத்துல நம்மளை நாம தான் திருத்திக்கணும், மற்றவங்களை திருத்துறது நம்ம வேலை இல்லை. நம்ம எழுதுவோம். அண்ணா, உங்க கண்ணுக்குட்டிக்காக ஒரு உதவி செய்ய முடியுமாண்ணா?
அண்ணா, எனக்காக மேத்ஸ் அசைன்மெண்ட் எழுதி கொடுக்க முடியுமாண்ணா? மீதி நாலு சப்ஜெக்ட் நான் எழுதுவேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, உங்கள் கண்டுபிடிக்காக செய்யுங்கண்ணா. Thank you, thank you so much.
அண்ணா, உங்க பஞ்சு குட்டிக்காக ஒரு உதவி செய்ய முடியுமாண்ணா?
அண்ணா, இங்கிலீஷ் அசைன்மெண்ட் எழுதி கொடுக்க முடியுமாண்ணா? ப்ளீஸ்ண்ணா, உங்கள் பஞ்சு குட்டிக்காக உதவி செய்யுங்கண்ணா. மீதி நாள் நான் எழுதுவேண்ணா. ப்ளீஸ்ண்ணா.
Thank you so மச்ண்ணா, தேங்க்யூண்ணா. யா, நீ கைவலிக்க எழுது. பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, உன்னை நீயே உயர்த்தி கொள்ளணும், நம்மளை நாம உயர்த்திக்குவோம். After five days. மாப்பிள்ள, எங்கடா நீங்களாம் இங்க? அஞ்சு பேரும் பார்த்துக்கிட்டோம், எப்படிடா இது? என்னடா கையில பேப்பர் வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்? ரமேஷ் தம்பி தாண்டா எழுத சொன்னான். ஏ என்ன இங்கிலீஷ் எழுத சொன்னா? ஏ என்ன தமிழ்டா? ஏ என்ன சோசியல் சயின்ஸ்டா? ஏ என்ன சயின்ஸ்டா? ஏ என்ன மேக்ஸ்டா? இவனை என்னடா செய்யலாம்?
ஆடுறியா? ஆடு ஆடு, நீ இன்னைக்கு நல்ல ஆடு, நீ இன்னைக்கு ஆடு. நாங்க அஞ்சு பேரும் சிங்கம்.
செல்லக்குட்டி, கண்ணுக்குட்டி, பட்டுக்குட்டி, லட்டுக்குட்டி, பஞ்சுக்குட்டி.
யாரோ நம்மள கொஞ்சிற மாதிரியே இருக்கே, யார் அது? அஞ்சு பேரும் சேர்ந்து வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஆதிசங்கரர் சொன்னார்னு அந்த பையன் சொன்னா, உன்னுடைய செயலால் எதை அடைகிறாயோ அதை கொண்டு மகிழ்ச்சி ஆகிறன்னு. என் செயலால இப்போ இந்த அஞ்சு வந்து நிக்குதே, நான் எப்படி இப்போ மகிழ்ச்சியா இருக்கிறது? மீதி நாலு சப்ஜெக்ட் கஷ்டப்பட்டு எழுதியிருப்பே, அதோட இதையும் வச்சுக்க. பட்டுக்குட்டி, இந்தா பேப்பரு. செல்லக்குட்டி, அசைன்மெண்ட் எழுது. செல்லக்குட்டி, கண்ணுக்குட்டி, அஞ்சு சப்ஜெக்டையும் அஞ்சு அஞ்சு தடவை எழுதணும், சரியா செல்லக்குட்டி? ஏ அம்மா, இருபத்தஞ்சா? இதுக்கு நான் அஞ்சே எழுதிருக்கலாம். ஐயோ, எழுதணும், வேற வழி இல்லை. குண்டு குண்டா இருக்காங்க, நம்மளை சட்னி ஆக்கிடுவாங்க. லட்டுக்குட்டி, ஆஃப் ஏலி எப்போ? டிசம்பர்னா. ஆஃப் ஏலிக்கு அசைன்மெண்ட் எழுதணும்னா சொல்லி அனுப்பு, அஞ்சு பேரும் வந்து எழுதி கொடுக்குறோம், சரியா?